இந்த பிப்ரவரி மாதம் அவங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது மெயினாக நீங்கள் வந்து இந்த பண விஷயத்தில் ஏன்னா முன்னாடி நம்ம பணம்லாம் கொஞ்சம் சில வருடங்கள்லாம் ரொம்ப ட்ரெயின் ஆகிடுச்சு அந்த பணங்கள்லாம் நம்மளுக்கு நிறைய திருப்பி சேர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பெரும்பணமே நிறைய வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அது அதை எடுத்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறதுக்கும் டைம் சூப்பராக இருக்குது கவனமாக பண்ணணும் அவ்வளோ தான் நீங்கள் இதில் லேண்ட் வாங்க ஏன்னா இதில் லேண்ட் வாங்குறது ரொம்ப பிடிக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டை நல்லா யோசிப்பாங்க ஆனால் இப்போ இதில் பார்த்திங்கன்னா இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் லேண்ட் விஷயமே ஏதாவது சிக்கல் வந்துட்டு இருக்கும் டாக்குமெண்டேஷன் ஏதோ ஒரு விதத்தில் சிக்கல் வந்துட்டு இருக்கும் அவங்கெல்லாம் என்னன்னா ஜாதக பார்த்துட்டு எதில் போட்டால் எனக்கு நல்லது எந்த திசையில் வாங்கணும் யார் பேரில் வாங்கணும் எந்த ஊரில் வாங்கணும் இதெல்லாம் பார்த்து வாங்கினீங்கன்னா அதிகமாகவே நீங்கள் ஜெயிக்கலாம் இது இதை தாண்டி நிலம் தாண்டி நீங்கள் எதனா நகை வாங்கணும் ஸ்டாக் மார்க்கெட் வாங்கணும்னாலும் இதில் போட்டால் எனக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஆகும் ப்ராஃபிட் வரும் அப்படின்றத பார்த்துட்டு இது பண்ணணும் சில பேர் இந்த புதையில் கிடைக்கிறது எப்படி லாட்ரி கிடைக்கிறது எப்படின்லாம் கேட்குறீங்க நான் அது உள்ளலாம் போகிறது இல்லைங்க சாதாவாக உடச்சி முன்னேறத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம் ஒரு ஒரு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வளர்ச்சி அடையிறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம் லாட்டி அடிக்கிறத பற்றி நான் பெருசாக அது உள்ளே போகிறது இல்லை ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ரேரஸ்ட்டு காம்பினேஷன் உழைச்சாலே நல்லா முன்னேறலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது சொல்லுறது ஃபாலோ பண்ணினாவே அதிகமாக ஜெயிக்கலாம் இதுலேயும் நிறைய பேருக்கு வந்து லவ் ஏன்னா இவங்க வந்து பாசத்துக்கு ரொம்ப இயங்குறவங்க மகரம் அதுவும் இனிஷியல் லைஃப்பில் வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி பாசத்துக்கு ரொம்ப இயங்குகிறவங்க அந்த பாசம் கிடைக்கிறதுக்கு இப்போ நிறைய வாய்ப்புகள் இருக்குது அந்த வீடோ ஃப்ரெண்டாவோ இல்லை ரிலேஷன்ஸ்லையோ பாசம் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது யாராவது இன்கேஸ் லவ் பண்ணுறீங்கன்னா கல்யாணமாக மாற்றுறதுக்கு பர்ஃபெக்டான டைம் இது கல்யாண யோகம் தான் பயங்கரமாக இருக்குது மகிறதுக்கு தாராளமாக ட்ரை பண்ணலாம் அண்டு இது விஷயமா எதிரிகள் தொல்லைலாம் எதனா இருந்தால் அதெல்லாம் கம்மியாக வேணாம் சில பேருக்கு வந்து கல்யாணம் வந்து அவங்க தள்ளி போடுறாங்கன்னு இல்லை வீட்லேயே ஏதோ ஒரு விஷயத்தால எனக்கு அவங்க பிடிக்கல எனக்கு இப்படி தான் வேணும் எங்க ஸ்டேட்டஸ்க்கு தான் ஆயிரத்திட்டு கண்டிஷன் போட்டு பொண்ணுக்கும் மாப்பிளைக்கும் வயசாகுதுன்றதும் யோசிக்க மாட்டாங்க அவங்களா ஒரு கண்டிஷன் போட்டு ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அதுவே நல்லது செய்கிறேன்னு சொல்லி நிறைய தப்பு பண்ணுறாங்க தப்பு பண்ணுற வீடும் நிறைய இருக்கு ஸோ இந்த மாதிரி ஏதாவது சொதப்பல்களோ இல்லை நம்மளுக்கு தெரியாம பின்னாடி யாராவது நம்மளை பற்றி யாராவது தப்பா பேசுகிறோம் இந்தமாரி விஷயம் எல்லாமே கம்மியாகும் இது கல்யாண விஷயம் மட்டும் இல்லை ஆஃபீஸ் மறைமுகமாக எந்த விஷயங்கள் இருந்தாலும் அது எல்லாமே தாராளமாக கம்மியாகும் சரி இதில் வந்து எதில் நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம நிறைய நல்ல விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டோம் லவ் செட் ஆகும் மகப்பேறு செட் ஆகும் கல்யாணம் நடக்கும் நீங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக என்ன பார்ட்னர்ஸ் தெரியலைன்னா அது கிடைக்கும் ஆனால் இது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் பண்ணுங்கள் கடன் வாங்கினீங்கன்னா தான் இஷ்யூ வரும் ஏன்னா அது முடியாம ஒரு ஹன்மார் மாதிரி எடுத்துக்கிட்டே போவோம் கடன் வாங்காம இருக்கிற காசு வச்சு பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது இப்போ ஹஸ்பண்ட் சைடோ ஒய்ஃப் சைடோ ஏதாவது சொத்து நீங்கள் வெளியே காசு கொடுத்துட்டீங்கன்னா அதை வாங்குறது ரொம்ப கஷ்டப்படுவீங்க முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் கடனும் கொடுக்காது கடன் வாங்குறதை விட முக்கியம் கடன் கொடுத்துடாதீங்க கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் அதுவும் மகரெல்லாம் தெரியும் சொல்ல வேண்டாம் இந்த மகர ராசி லக்னக்காரங்களுக்கு தெரியும் கொடுத்துட்டு கஷ்டமாயிடும் அந்த இந்த மாதிரிலாம் யாரும் தவிச்சுங்க எனக்கு கால் பண்ணுங்க நம்ம அதுக்கு சில பரிகாரங்கள் அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்லணும் நம்ம பார்த்துட்டு எது எப்படி கிளியர் பண்ண முடியும் அந்த கடனை எப்படி நம்ம காசு எப்படி திருப்பி வாங்குறதுன்றத நான் சொல்லித்தரேன் இது ஒன்று மற்றபடி உங்களோட பெரியவங்க கிட்டே பேசும்போது ஜாகிரதையாக பேசுங்கள் ஆஃபீஸர் மேனேஜர் சீனியர்ஸாக இருந்தாலும் சரி வீட்டில் அப்பா பெரியப்பா வயசில் பெரியவங்க கிட்ட பேசும்போது ஜாகிரதையாக இருங்க குருக்களை பிடிங்க சமாதிகள் வழிபாடு ரொம்ப நல்லது இல்லை சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி இவங்க குரு குருமார்கள் வழிபாடு பண்ண பண்ண ரொம்ப நல்லது முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வயசில் பெருமை கிட்ட கொஞ்சம் ஹம்பிளாக இருங்க ஆக்சுவலாக மகர ராசி தான் இருப்பாங்க இன்னும் ஹம்பிளாக இருங்க அது உங்களுக்கு நிறைய விஷயத்தேருந்து உங்களை காப்பாற்றும் இது ஒன்று மற்றபடி வேலையில் ப்ரமோஷன் வரதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது வேலையில் ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் நல்லா வளரும் பிஸ்னஸ்க்கு நல்ல ப்ராஃபிட் வரும் பிஸ்னஸில் நிறைய ப்ராஃபிட் வரும் இதெல்லாம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஜாக்பாட் மாதிரி பெரிய பெரும்பணமே வரும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா பெரும்பணமே வரும் வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அதை சொன்னோம் லவ் கல்யாணம் பிஸ்னஸ்ஸு வேலையில் ப்ரமோஷன் போது எல்லாம் ஏன்னா நீங்கள்லாம் ஒரு ஏழரை எட்டு வருஷம் கஷ்டப்பட்டீங்க இதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஏறுமுகம் ஸோ நிறைய சுப நிகழ்ச்சிகள் வரும் காசு மட்டும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா ஜெயிச்சுக்கிட்டே வரலாம் நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை மட்டும் பார்த்து நிதானமாக எடுத்துகிட்டே இருங்க ஏன்னா இது எல்லாமே தானாக நடக்காது முயற்சி எடுத்தால் தான் நடக்கும் திருமணமோ ப்ரமோஷனோ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதோ எல்லாமே முயற்சி எடுத்தால் தான் வின் பண்ணும் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க தடங்கள் வரும் ஆனால் ஜெயிச்சிருவீங்க அந்த ஜெயிக்கிறதுக்கு நீங்க ஒன்றும் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் ரங்கநாதர் வராகமூர்த்தி திருவோணமாக இருந்தால் கண்ணை மட்டும் வராகமூர்த்தி போயிடுங்க வராகமூர்த்தி நல்லபடியாக ஒர்க் ஆகும் வராகி தேவி நல்லபடியாக ஒர்க் ஆகும் சிவபெருமானம் வேண்டது இருந்தால் சிவபெருமான் பார்வதியோடு சேர்த்து வேண்டுங்க இவங்களெல்லாம் நீங்கள் சனிக்கிழமை ராகு காலத்தில் வேண்டது வந்து ரொம்ப ரொம்ப உச்சிதம் ரொம்ப நல்லது அண்ணதானம் கொடுங்க சாப்பாடு கொடுக்கும்போது தண்ணியும் சேர்த்து கொடுங்க எள்ளு சாதம் அன்னதானம் கொடுங்க தயிர் சாதம் கொடுங்க உங்களுடைய ஏற்ற மாதிரி இப்போ ப்ரமோஷனுக்கோ இல்லை வேலையில் பிஸ்னஸ்க்கோ திருமணத்துக்கோ இந்த விஷயங்களை பொறுத்து பரிகாரங்கள் மாறும் அந்த ஃபோன் பண்ண உங்கள் ஜாதக கட்டத்தை வச்சு அந்த பரிகாரங்கள் சொல்கிறோம் இது நல்லா வேலை செய்யும் அதை இப்போ நம்ம தைப்பூசம் வருது ம மகாசிவராத்திரி வருது வரவங்களுக்கெல்லாம் நீங்கள் அன்னதானம் கொடுங்க அந்த சாமியும் அதை சாப்பிட்றோம் இதை பண்ண பண்ண இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு அழகான நல்ல மாதமாக அமையும் ஸோ நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் முக்கியமான விஷயங்கள்லாம் கவர் பண்ணிட்டு வந்தோம் என்னென்ன கவர் பண்ணணும் ஓவராலாக லைஃப் எப்படி இருக்கும் பணம் எந்த அளவுக்கு கையில் இருக்கும் யாருக்கு ஃபேமிலியில் சந்தோஷம் இருக்கும் யார் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் அதுக்கு என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும் யாருக்கு வேலையில் ப்ரொமோஷன் வரும் வெளிநாடு யார் போகலாம் கல்யாண அமைப்பு யாருக்கு இருக்குது ஏற்கனவே கல்யாண மாணவங்களுக்கு நல்ல மகப்பேறு வாய்ப்பு யாருக்கு இருக்கு இந்த மாதிரி யாருக்கு கடன் வாங்குற விஷயங்களில் யார் ஜாகிரதையாக இருக்கணும் பிஸ்னஸ் யாருக்கு முன்னேறும் ப்ராஃபிட் யாருக்கு வரும் தூக்கம்லாம் நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கு என்ன பண்ணணும் இதெல்லாம் மொத்தமாக வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள்லாம் கவர் பண்ணியிருக்கோம் சரிங்களா இது எல்லாமே பொதுப்பணம் ஓகே ஏன்னா இப்போ தமிழர்கள்னு எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு கோடி பேர் இருக்காங்க இந்த ஒரு கோடி பேருக்கும் நான் பொதுவாக தான் சொல்ல முடியும் ஒவ்வொருத்தரோடைய நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டு மாதிரி தான் ஜாதகம் ஒவ்வொருத்தரோட ஜாதகமும் மாறும் ஸோ உங்களுக்கு தனிப்பட்ட நான் கேள்விக்கிறது இருந்தால் என்னோடய நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாம் இதை வந்து நம்ம தெளிவாக உங்களுக்கு மட்டும் உங்கள் ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்லலாம் இது இது தாண்டி இந்த நவக்கிரகங்களையும் பஞ்சபூதத்தையும் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது இல்லை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்ற பயிற்சியை சொல்கிறோம் இது வந்து நவ தானியங்களை வச்சு சொல்லுவோம் கலருங்களை வச்சு சொல்லுவோம் ஏன்னால் ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு கலர் அம்பாளுக்கு வந்து சகப்பாக போடுறோம்னா ஏன் காளி அம்மாவுக்கு சகப்பாக போடுறோம்னா ஏன் துர்கைக்கு சகப்பாக போடுறோம் ஏன் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் கலர் வஸ்திரம் சாப்பிட்றோம் ஏன் இது எல்லா தப்பினே ரீசன் இருக்குது எல்லா தப்பினே ரீசன் இருக்குது அதை இப்போ சயின்டிஃபிக்காகவே எக்ஸ்பிளைன் பண்ணி ரிசல்ட்டோட தராங்க சரிங்களா இந்த பயிற்சிகள் எல்லாம் கொடுக்குறோம் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா இதை ஏன் கற்றுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன பிரச்சனை என்ன தோஷம் வந்தாலும் சனி பயிற்சி நடந்தாலும் ராகு பயிற்சி நடந்தாலும் நமக்கு வந்து எப்படி அந்த கிரகத்தை பேலன்ஸ் பண்ணணுன்றது தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம கையில் தாங்க எல்லாமே நம்ம கையில் அதை சொல்ல எல்லாமே நம்ம கையிலன்னு வாங்கலை அதுதான் சரிங்களா ஸோ இது இதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தால் தாராளமாக கேளுங்க சிவராத்திரி தைப்பூசம் விரதம் இருந்து வேண்ட வேண்ட உங்களுக்கு எல்லாமே அந்த இறைவன் கொடுக்க டாக்டர் டிவேந்தினேஷன் அன்பான வணக்கங்க வாழ்கால மாட்டேன்